கால்நடை வளர்ப்போர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக தமிழ்நாடு அரசு பல்வேறு வகையான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் மாடு வைத்திருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக மாட்டுக் கொட்டகை அமைத்துக் கொடுப்பதற்காக மானியம் வழங்கும் மகத்தான திட்டம்தான் இலவச மாட்டுக் கொட்டகை திட்டம். தற்பொழுது இந்த திட்டத்தின் கீழ் மானியம் பெறுவது எப்படி, யார் விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்ன போன்ற தகவல்களை விரிவாக இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். விவசாயத்தில் கால்நடைகளின் பங்களிப்பை ஊக்குவிக்கும் வகையிலும் கால்நடை விவசாயிகளுக்கு கால்நடை வளர்ப்பதில் இருக்கும் சிரமத்தை குறைக்கவும் தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் மானிய திட்டமே இலவச மாட்டுக் கொட்டகை அமைக்கும் திட்டம். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் இந்த இலவச மாட்டுக் கொட்டகை திட்டத்தில் மாடு வைத்திருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு தங்களது சொந்த நிலத்தில் மாட்டுக் கொட்டகை அமைப்பதற்காக மானியம் வழங்கப்படுகிறது. தமிழக அரசின் இலவச மாட்டுக் கொட்டகை திட்டத்தின் கீழ் 4 மாடுகள் வைத்திருந்தால் 79,000 ரூபாய் மானியமாக வழங்கப்படும். அதுவே 5 மாடுகள் முதல் 10 மாடுகள் வரை வைத்திருந்தால் 2,10,000 ரூபாய் மானியமாக வழங்கப்படுகிறது. இதற்கு எந்தவித முதலீடும் செய்ய தேவையில்லை, உழைத்தால் மட்டுமே போதுமானது. இத்திட்டத்தின் கீழ் மானியம் பெற விரும்பினால் தமிழக அரசு சார்பில் கோழி கூண்டு வாங்குவதற்கு மானியம், ஆட்டு கொட்டகை திட்டம் போன்ற எந்த திட்டத்திலும் மானியம் பெற்றிருக்க கூடாது. மாட்டுக் கொட்டகை அமைக்கும் இடம் சொந்த இடமாக இருக்க வேண்டியது கட்டாயம். அதற்கென்று பட்டா வைத்திருக்க வேண்டும். கூட்டு பட்டாவாக இருக்கக்கூடாது. ஏற்கனவே மாடு வளர்த்து வருபவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இது மட்டுமல்லாமல் ஆவின் நிறுவனத்திற்கு அதிக அளவில் பால் விநியோகம் செய்பவர்களுக்கும் முன்னுரிமை வழங்கப்படும். குறிப்பாக இதற்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர் 100 நாள் வேலை திட்டத்தின் உறுப்பினராக இருக்க வேண்டும். மாட்டுக் கொட்டகை மானியம் திட்டத்தின் கீழ் மானியம் பெற விரும்பும் விண்ணப்பதாரர் பின்வரும் ஆவணங்களை வைத்திருக்க வேண்டியது கட்டாயம். 100 நாள் வேலை அடையாள அட்டை, ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, கம்ப்யூட்டர் சிட்டா. இலவச மாட்டு கொட்டகை மானியம் பெற விரும்புவோர் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள வட்டார வளர்ச்சி அலுவலகத்திற்கு நேரில் சென்று விண்ணப்பிக்க வேண்டும். அங்குள்ள அதிகாரிகளிடம் மானியம் பற்றி எடுத்துரைத்து மானியத்திற்கான விண்ணப்ப படிவத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். பின்னர் அந்த விண்ணப்ப படிவத்தை பிழையில்லாமல் பூர்த்தி செய்து அலுவலர்களிடம் சமர்ப்பித்து விட வேண்டும். அதிகாரிகள் உங்களுடைய இடத்திற்கு நேரில் வந்து பார்வையிடுவார்கள். அனைத்து தகவல்களும் சரியாக இருக்கும் பட்சத்தில் மாட்டுக் கொட்டகை அமைப்பதற்கு தேவையான மானியத்தை வழங்குவார்கள். மேலும் மாட்டுக் கொட்டகையும் அவர்களே அமைத்து கொடுத்து விடுவார்கள். மேலும் இதுபோன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் அறிய News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.